நாளைக்கு அதாவது 13ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 வெள்ளிக்கிழமையும் பூராட நட்சத்திரமும் வருவதை கூடாத நாள் என்று சொல்வார்கள். பிரபலாரிஷ்ட யோகம். ஆகையினால நாளைக்கு கொடுக்கல் வாங்கல் அவைகளை தவிர்க்க வேண்டும். தஸ்தாவேஜ் டாக்குமெண்ட்டுகளில் கையெழுத்து போடுவதை நிறுத்த வேண்டும். வெளியூர் பிரயாணங்கள், தூரத்து பிரயாணங்கள், சுபகாரியங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட நாளிலே செய்யும் பொழுது அது மனவேதனையும் குழப்பத்தையும் நமக்கு திரும்பி தந்து அதுவே நமக்கு வாழ்க்கை பூரா தேவையற்ற கவலையும் விடியாத ஒரு சொல்லுவேன் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வையும் தரும். ஆகையினால வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நல்ல நாள் என்று சொல்வது இறை காரியங்கள், தர்ம காரியங்களை தவிர நாளைக்கு பூராட நட்சத்திரம் காலை சூரியன் உதயம் முதல் இரவு மணி 9:35 வரையும் பூராட நட்சத்திரம் நிறைவு நாள். இதை பிரபலாரிஷ்ட யோகம் என்று சித்தர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த மாதிரி நாட்களிலே திருவிழாக்கள் கொண்டாடுவது, சுபகாரியங்கள் செய்வது, கிரகப்பேர் பிரவேசம் செய்வது, திருமணம் செய்வதை கண்டிப்பாக எல்லோரும் தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு சந்தேகமில்லாமல் நன்மை தரும். நாளைக்கு இப்படி சொல்லி செய்யும் பொழுது அதுவே பெருத்த கடனாகவும் கவலையாகவும் நமக்கு பலவிதமான சோதனைகள் தீர முடியாத கடைசி வரை உயிர் உள்ள வரை சொல்ல முடியும் அப்படி ஒரு கஷ்டங்கள் வருகின்ற நாள். இதைத்தான் சித்தர்கள் பிரபலாரிஷ்ட யோகத்தை தவிர்த்துவிட்டு 12 இறைநாமங்களை ஓதிக்கொண்டு நாளைக்கு ஜெபம் செய்வதும், கோயில்களிலே தான தர்மங்கள் செய்வதும், திருவிளக்கேற்றி வழிபடுவதும், அவரவர் குலதெய்வம் கிராம தெய்வங்களிலே கண்டிப்பாக இறை தரிசனம் செய்து நிம்மதியாக இருப்பதற்கு குருவருளால் உங்களுக்கு நாளைக்கு பிரபலாரிஷ்ட யோகத்தை பற்றி, அதாவது சொல்லுவோமே, இலங்கை போர் ஆரம்பித்தது, நம்ம நாட்டிலே ஒரு பெரும் பதவியேற்பு நாள் நடந்தது. இதெல்லாம் பிரபலாரிஷ்ட யோகத்திலே நடந்ததுனால பெரிய சொல்லுவாங்களே, கடலிலே தண்ணி வற்றிவிடும், காடே பாலைவனமாக மாறுகின்ற நாள் இது. இப்படி ஒவ்வொரு நாளிலும் செய்கின்ற நாம் தெரியாமல் செய்கின்ற சிறு பிழையானது எதிர்காலத்திலே பெரும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுக்கும். வைத்தியம் செய்ய செல்ல வேண்டும் அப்படி நினைக்கின்றவர்கள் நாளைக்கு தவிர்க்க வேண்டும். வெளி விவகாரங்களை கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் நாளைக்கு இறையருளால் 12 நாமாவளி இறை நாமங்களை ஓதுவதும், இல்லை என்றால் அவர்களுக்கு தெரிந்த ஸ்ரீராமஜெயம், ராமராமா, சிவசிவா இப்படி போற்றி துதிகளை ஓதி வழிபட்டால் உங்களுக்கு நன்மை தரும். மிகவும் அரசு பணியாளர்கள் பெரிய பொறுப்பில் இருக்கின்றவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கின்ற நாளாக நாளைக்கு இருக்கின்றது. கூடாத நட்பு கேடாக சொல்வார்கள். கூடாத நாளில் செய்கின்ற தவறுகள் அது நமக்கு பின் விளைவுகள் கேடாக விளையும் என்று மகான்கள் சித்தர்கள் ஞானபத்திர கிரந்தமானது உரைக்கின்றது. இப்படிப்பட்ட நாளில் பிறந்த குழந்தைகள் செய்த சுபகாரியங்கள் இதுவரை வெற்றி பெற்றதாக சரித்திரமே கிடையாது என்று நாடிகள் உரைக்கின்றன. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.